SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, இறைவனின் இருப்பிடம் எது? மகான் ஒருத்தர் காட்டில் ஓடிக்கொண்டிருந்த ஆற்றின் அந்த கரைக்கு போக நினைத்தார். ஆற்றோரம் ஒரு படகு நின்று கொண்டிருந்தது. அதில் படகோட்டியும் இருந்தான். மகான் படகில் ஏறினார். ஆறு மிக அகலமாகவும் ஆழமாகவும் இருந்தது. படகை செலுத்தி கொண்டிருந்த படகோட்டி மகானிடம், ஐயா, கடவுள் எங்க இருக்காரு? அவரை எனக்கு காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டான் அந்த படகோட்டி. படகோட்டியை பார்த்து புன்னகைத்த மகான், கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறாரப்பா. அவர் இரக்கம், தயை, கருணை, அன்பு முதலிய குணங்களில் இருக்கிறார். இதோ என் எதிரில் இருக்கும் உன்னிடம் கூட நான் கடவுளை பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னாரு மகான். படகு ஆழமான பகுதிக்கு சென்று கொண்டிருந்தது. அப்போது நல்ல மழை. திடீரென்று காற்றும் பலமாக வீசிச்சு. படகு ஆட்டம் காண ஆரம்பிச்சது. கடுமையான காற்றில் படகு ஆற்றில் கவிழ்ந்தே விட்டது. மகானுக்கு நீச்சல் வேறு தெரியாது. அவர் படகில் இருந்து தவறி நீருக்குள்ள விழுந்து மூழ்கினார். படகோட்டிக்கு பதபதைப்பாகிவிட்டது. அடடா, நம்மளை நம்பி வந்த மகான் உயிரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டுமே அப்படின்னு எண்ணி உடனே அவன் நீரில் பாய்ந்தான். படகோட்டிக்கு நீச்சல் திறமை அதிகம், அனுபவமும் அதிகம் அப்படிங்கிறதுனால சிரமப்பட்டு மகானை காப்பாற்றி பத்திரமாக கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தான். கண் விழித்து பார்த்த மகான், மகனே, இப்போது புரிகிறதா? நான் எப்படி போனாலும் பரவாயில்லை என நினைக்காமல் நீ உனது மனதில் உள்ள இரக்கத்தினால் நீரில் குதித்து என்னை காப்பாற்றி இருக்கிறாய். இந்த இரக்க குணமே கடவுள். பிறரது துன்பத்தை சகியாதவனிடத்தில் இருந்து இரக்கமுள்ள இதயங்களிலும் உயிர்களிடம் அன்பு கொண்டவர்களிடத்திலுமே கடவுள் இருக்கிறார். உன்னுள் இருக்கும் இரக்க சிந்தனையைத்தான் கடவுள் என்கிறோம். புரிந்ததா அப்படின்னு அந்த மகான் கேட்டார். படகோட்டிக்கு இப்போது நன்றாக புரிந்தது. இப்போது உங்களுக்கும் புரிந்திருக்கும். பசி என்று வருவோருக்கு உணவு தருபவர் முதல் நாம் வேதனைகளை காது கொடுத்து கேட்பவர் வரை அன்றாடம் நம்முடன் சக மனிதராகவே பயணிக்கின்றார் கடவுள். இரக்கமுள்ள இதயமே கடவுளின் இருப்பிடம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது மட்டுமே நமது கடமை. அந்த கடமையை நாம் புரிந்து கொண்டால் அனைத்து மனிதர்களிடத்திலுமே கடவுள் இருக்கிறார் என்பதை நாம் உணர முடியும். கடவுளை தேடி நாம் ஊர் ஊராக அலையத் தேவையில்லை. கடவுள் எங்கும் இருக்கிறார், எதிலும் இருக்கிறார், நம்முள்ளும் இருக்கிறார். நம்முள் இருப்பதை நாம் உணர்ந்து விட்டால் கடவுளை தேட வேண்டிய அவசியமே இல்லை. அன்பே சிவம், கருணையே கடவுள். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.